கரூர் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சார கூட்டத்தில் சிக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று பேர் தங்களது உயிரை பறிகொடுத்துள்ளனர். இந்த கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று கூறி தவெக சார்பில் அனுமதி வாங்கப்பட்ட நிலையில் சுமார் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடியதாக கூறப்படுகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அந்த கூட்டத்தில் சிக்கி மூச்சுவிட முடியாமல் தவித்து உயிரை விட்டுள்ளனர். இந்த கோர சம்பவம் அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய பிழை என்றும் பலரால் விமர்சிக்கப்பட்டு வருகின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக கரூர் காவல்துறையினர் பதிவு செய்த வழக்கில் தங்களுக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனு இன்று நீதிபதி ஜோதிராமன் முன்னிலையில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு மனுக்களாக விசாரிக்கப்படும் என தெரிவித்த நிலையில் ஒன்பது மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றது. அதில் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த செந்தில் கண்ணன் என்பவர் சம்பவம் நடைபெற்ற பகுதியில் தமிழக டிஜிபி விசாரணை மேற்கொள்ள வேண்டும். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட உள்ள பொதுக்கூட்டங்கள், பிரச்சார பயணங்கள் தொடர்பாக தமிழக டிஜிபி காவல்துறை அதிகாரிகளுக்கு உரிய வழிகாட்டுதல்கள், நிபந்தனைகளை, தகுந்த பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் தொடர்பாக உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பாதுகாப்பான வகையில் அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும். சட்டங்களை மீறி செயல்படுபவர்களுக்கு பொதுக்கூட்டம், பேரணிகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் உள்ளிட்டவற்றுக்கு நீதிமன்றம் வழிகாட்டுதல்களை வகுத்து உரிய நிபந்தனைகளை பின்பற்ற உத்தரவு என்பதும் பிறப்பிக்க கோரிய மனுவும் இன்று விசாரணையில் உள்ளது. இதே விவகாரம் தொடர்பாக மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் கே கே ரமேஷ் என்பவர் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். உயிரிழந்த குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். காயமடைந்தவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழக வெற்றி கழக கட்சியினருக்கு நிர்வாக திறமை இல்லாததன் காரணமாகவே இதுபோன்ற உயிரிழப்புகள் நடைபெற்று வருவதால் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த கட்சியை தற்காலிகமாக அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் திருநெல்வேலியை சேர்ந்த பிரபாகர பாண்டியன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள் நடைபெறுவதற்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும். அதுவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் நடிகர் விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழக பரப்புரைக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையும் நடைபெறும். மேலும் மதுரையை சேர்ந்த கதிரேசன் என்பவர் பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் நடத்துவதற்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து அரசு வெளியிடும் வரை தவெக உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகள் சாலைகளில் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரி முறையிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற நீதிபதிகள், பேரிடர் மேலாண்மை நிபுணர்கள் கொண்ட நிபுணர் குழு அமைத்தும் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் உத்தரவிட கோரிய மனுவும் இன்றைய விசாரணை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. மேலும் இதே போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி M L Ravi, G S Mani ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்கள் என கரூர் சம்பவம் தொடர்பாக மொத்தம் ஒன்பது மனுக்கள் மீதான விசாரணை இன்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்குள்ளது. இதில் குறிப்பாக கரூரை சேர்ந்த செந்தில் கண்ணன், மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ், திருநெல்வேலியை சேர்ந்த பிரபாகர பாண்டியன், மதுரையை சேர்ந்த Kathiresan, M L Ravi, G K Mani உள்ளிட்ட ஏழு பேர் தாக்கல் செய்த ஏழு மனுக்கள் நீதிபதிகள் தண்டபாணி, ஜோதிமணி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணை நடைபெறுகிறது. இதில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தவெக இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கோரிய மனு மீதும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு புதிய விதிகளை வகுக்க வேண்டும், கரூர் துயர சம்பவ வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் கோரிய மனுக்கள் மீதான விசாரணையும் நடைபெற்றது. இந்த ஒன்பது மனுக்களில் மூன்று வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. மேலும் சிபிஐ விசாரணைக்கு கோரப்பட்ட நான்கு மனுக்களை தள்ளுபடி செய்தும் நீதிபதிகள் தண்டபாணி, ஜோதிராமன் கொண்ட அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மாநில அரசின் தொடக்க விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மேலும் முன்ஜாமீன் கோரி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தவெக இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதி ஜோதிராமன் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நாமக்கல்லில் தவெக தலைவர் விஜய் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போதும் தனியார் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதாக மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் மீதும் நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் காவல்துறையினர் தன்னை கைது செய்யக்கூடும் என கூறி முன்ஜாமீன் கேட்டு சதீஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தான் எந்த குற்றமும் செய்யவில்லை, அரசியல் காரணங்களுக்காக வழக்கில் தன்னை சேர்த்துள்ளனர், சம்பவ இடத்தில் இருந்த ஒரே காரணத்துக்காக தனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். போலீசார் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்க தயாராக இருப்பதால் முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என கோரியுள்ளார். இந்த மனு நீதிபதி என் செந்தில்குமார் முன் விசாரணைக்கு வந்த போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்தோஷ் அனைத்து விதிகளையும் பூர்த்தி செய்வதாக கூறி அனுமதி பெற்றவர் மனுதாரர். அவரது கட்சியினரின் செயல்பாடுகளால் ஐந்து லட்சம் ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இது தவிர பொது சொத்துக்கள் சேதப்பட்டுள்ளதாக மேலும் எட்டு வழக்குகள் அவருக்கு எதிராக பதியப்பட்டுள்ளதாக கூறி சம்பவ இடத்தில் எடுக்கப்பட்ட புகைப்பட ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை ஆய்வு செய்த நீதிபதி கட்சியினர் அடாவடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் எதுவும் தெரியாது என மனுதாரர் எப்படி கூறலாம்? கட்சியினரை கட்டுப்படுத்த தெரியாதா? பொறுப்புடன் செயல்பட வேண்டாமா என சரமாரியாக கேள்வி எழுப்பி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.